இந்திய குடியரசு கட்சியின் தலைவர் டாக்டர் சேகு தமிழரசு அவர்கள் இன்று மையத்தில் இணைந்திருப்பது எங்களுக்கு பெருமை சேர்க்கிறது. எங்கள் குடும்பத்தை பெரிதாக்கி இருக்கிறார். அவர் வந்து சகோதரத்துவத்துடன் இங்கே நம் கட்சியுடன் இணைந்து அலையன்ஸ் இப்போ தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அவருங்க கூட்டணி.
கூட்டணி.
ஓ, உங்களுக்கே கேட்கலையா? சரி சரி, நான் மைக் இருக்குன்னு நினச்சி பேசிட்டேன். இது கூட்டணி. அவர் இங்கே வந்து எங்களோட அனுபவம் மிக்க பழுத்த ஒரு அரசியல்வாதி எங்களுடன் வந்து சேர்ந்திருக்கிறார். அவரை அன்புடன் வரவேற்கிறது மக்கள் நீதி maiam. மக்கள் நீதி மையத்தின் தோழமையை தான் தேர்ந்தெடுத்த காரணங்களை அவரே சொல்வதுதான் சிறப்பாக இருக்கும். நன்றி.
நாடாளுமன்றத்தில் ஒரு தொகுதியும் சட்டமன்றத்தில் 3 தொகுதியும் மக்கள் நீதி maiam எங்களுக்கு முன் வந்து பெரும் உகையோடு வழங்கியிருக்கிறது. அதை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம்.
மற்ற கட்சிகளை விட எந்த வகையில மாற்றா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் நீதி maiam மற்ற கட்சிகளை விட எந்த வகையில வந்து மாற்றா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மற்ற கட்சிகள் இன்றைக்கு அதிகார அரசியலை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. பதவி அரசியலுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எங்களை விட நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உறுதியாக மக்கள் நலம், அதிலும் தமிழக மக்கள் நலம், தமிழக மக்கள் உரிமை, அது மிக குறிப்பாக எளிய நலிந்த அந்த மக்களுடைய உரிமை என்கிற வகையில் ஒரு மாற்று அரசியலை திரு கமல்ஹாசன் அவர்கள் இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார். அதில் என்ன ஐயம்னு நீ கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல சார், கடந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணியில போட்டிட்டீங்க. அதிமுகவுக்கு நேர் எதிர் திசையில அவங்க பயணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த முரண்பாடு உங்களுக்கு எந்த விதத்துல வந்து நீங்க சொல்ல முடியும்?
இதில் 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 கட்சிக்கு நேரெதிர் அப்படின்பதெல்லாம் நீங்கள் அதை அடையாளம் தெரிந்து கொள்வது, மக்களோடு சேர்ந்து இயக்கம் காண்பது, அதை இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கான அரசியல், மக்களோடு இணைந்து மக்களை நல்வழிப்படுத்துகிற, ஒருமைப்படுத்துகிற, அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுகிற அப்படிப்பட்ட ஒரு அரசியல், அதைத்தான் இன்றைக்கு அவர் முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு அதிமுகவினுடைய தலைவர் இன்றைக்கு அவர்கள் இல்லை. அப்போது திரு கமல்ஹாசன் அவர்கள் கட்சியும் தொடங்கவில்லை. கட்சி இப்போ வந்திருக்கு. இந்த தேர்தலெல்லாம் முதல்ல அவர் சந்திக்க இருக்கிறார். இன்றைய சூழ்நிலை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை இப்போ நீங்கள் நானே சொல்கிறேன், நாளை வந்த உடனே இப்போ வந்து நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எங்களுக்கு உரிய போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா இல்லையா?
வழங்கப்பட்டிருக்கிறதா இல்லையா? அதனால் இதுவே வந்து அந்த அவருடைய முதல் அடியை இந்த மக்களுக்கான குரலையும் சேர்த்து ஒலிக்கிற ஒரு குரல் இல்லையா? அதனால் இது மாற்று அரசியல் தான்.
மக்கள் நீதி மையத்துக்கு முன்பாக நீங்க வேற ஏதாவது அரசியல் கட்சியோட கூட்டணி தொடர்பாக பேசியிருக்கீங்களா? இல்ல அவங்க அழைப்பு ஏற்றுக்கலன்றதுக்காக நீங்க
நாங்கள் நீங்கள் அதாவது
சார், அதை ஒட்டிய ஒரு கேள்வி. மற்ற கட்சிகள்ல வந்து உங்க கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக இறுதி முடிவா மக்கள் நீதி மய்யத்துல
இல்லை, நாங்கள் வந்து எங்களில் உறுதியாக பாஜகவை ஆதரிக்க மாட்டோம் என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்திருக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே நான் இருந்தபோது கூட 2 முறை அன்றைக்கு பொதுச் செயலாளராக விளங்கிய, முதலமைச்சராக விளங்கிய அம்மா அவர்களிடமிருந்து 2 முறை நான் விலகி இருக்கிறேன், தனித்தும் போட்டியிட்டிருக்கிறேன். அதனால் பாஜக கூட்டணியை நாங்கள் ஒருபோதும் அம்பேத்கரியவாதிகள் கொள்கை ரீதியாக ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதை ஒப்புக்கொள்ள மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சந்தர்ப்பம் தானே. இப்போ வந்து நான் வந்து இப்போ நேரடியான நான் இது வந்து நாங்கள் சேர்ந்து கொடுக்குற ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அதனால் இந்த கூட்டணி பற்றி தான் நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் வந்து என்ன, அவங்களை வந்து முழுக்க முழுக்க முரண்பாடுகள் நிறைந்த ஒரு கூட்டணி தானே. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேறு மாநிலத்தில் காங்கிரஸ் ஓட்டிருக்கா? இருக்கா? இல்லையே. இங்கே வந்து ஒரு கட்சி கூட்டணி, அப்புறம் இன்னொரு மாநிலத்தில் ஒரு கூட்டணி, இன்னொரு மாநிலத்தில் ஒரு பேசி, இங்கே ஒரு இன்றைக்கு 10% இடம் ஒதுக்கப்பட்டு அதில் ஒத்த கருத்து இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிக்கும் ஒத்த கருத்து இருக்கால? இல்லை வேறு எல்லாத்துலையும் ஒத்த கருத்து இருக்கா? இல்லையே. அது முரண்பாடுகள் சேர்ந்த ஒரு கூட்டணி தானே, பதவி அரசியலுக்கான அதிகார அரசியலுக்கான ஒரு கூட்டணி தானே. இன்றைக்கு தமிழகத்தில் இது ஒரு மாற்று அரசியல். மாற்று அரசியலை மக்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கிறார்கள். மக்கள் அப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியல் வருமா? தமிழகத்தில் வந்து கடந்த கால அரசியலிருந்து ஒரு மாறுபட்ட அரசியல், ஒரு முற்போக்கு அரசியல் அது வருமானம் இன்றைக்கு பல இளைஞர்கள் காத்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு வடிகாலாக, அதற்கான ஒரு தேர்வாக இன்றைக்கு மக்கள் நீதி maiam இந்த அணியை திரட்டிருக்கிறது.
பிரதமரை முடிவு செய்யக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இது இருக்க போகுது. திமுக கூட்டணி ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறாங்க. அதிமுக கூட்டணி நரேந்திர மோடி முன்னிறுத்தி சந்திக்கிறாங்க.
அதை தான் நான் கேட்குறேன். இப்போ திமுக இருக்கிற மற்ற கட்சிகள்லாம் இது ஏற்றுக்குதா?
இல்ல, அவங்க அறிவிச்சிருக்காங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுக்குதா?
திமுக தலைவர் கூட்டணியோட தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுக்குதா? ஏற்றுக்கிறாங்களா?
இல்ல, அதான் சார், நீங்க உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் சார்?
அப்போ ஏற்றுக்கிட்டா ஏன் வேற மேற்கு வங்காளத்தில் என்ன வேறு நிலைமை, கேரளாவில் ஏன் வேறு நிலைமை?
உங்க பிரதமர் வேட்பாளர் யார் சார்? உங்க கட்சி இப்போ நீங்க மக்கள் நீதி மய்யமும் நீங்க ஒரு கூட்டணியில இருக்கீங்க. யாரை வந்து பிரதமர் வேட்பாளரா நீங்க முன்னிறுத்தி பிரச்சாரத்தை முன்னெடுப்பீங்க? இல்ல தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணுவீங்களா?
திரு Kamal Haasan அவர்களைப் போலவே இந்தியாவில் பல மாநிலங்களில் பல ஆளுமைகள், பல அரசியல் கட்சிகள், பல களங்கண்டவர்கள் தனித்து போட்டியிடுகிறார்கள். ஆகவே அங்கேயும் ஒரு மாற்று அரசியல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
மூன்றாவது அணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு.
இல்லை டெல்லியில் மாற்று அரசியல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வாய்ப்பு வருகிற போது இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
அந்த மூன்றாவது வாய்ப்பை இந்தியா ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்திய மக்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள், எங்கள் முனைப்பும் கூட. அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை விட்டால் வேறு வழியில்லை என்னும் அதே நிலைக்கு மக்களை நீங்கள் ஊடகக்காரர்கள் தயவு செய்து அதை அப்படி உருவகப்படுத்திடக்கூடாது. வேறு ஒரு வழியும் இருக்கிறது என்னும் நம்பிக்கையை அவர்களுக்கு நீங்களும் சேர்ந்து தர வேண்டும் என்பது.
அதை ஒன்றிணைக்கக்கூடிய பணிகள் ஈடுபடுவீங்களா சார்? ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்க சொல்ற மாதிரி கட்சிகள் இருக்கு, தமிழ்நாட்டுல நீங்களும் இருக்கீங்க.
சார்,
அந்த மாதிரி ஒரு மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து மூன்றாவது அணியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எங்கள் கட்சி கொடியில் இருக்கிற ஒரு சின்னத்தை பார்த்தீங்கன்னா, நான் தேர்தல் கமிஷன் கொடுத்த சின்னத்தை சொல்லலை, அந்த சின்னத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது maiam என்று.
வெளிச்சத்தை நோக்கி.
மூன்றாவது அணியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணியாக தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை போய் நீங்க சந்திச்சீங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திச்சிருந்தீங்க. ஸோ அதற்கு பிறகு அந்த மீட்டிங்க்கு அப்புறமா ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா? மூன்றாவது அணிக்கு ஏதாவது அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரா? அவரையுடன் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது அவர் எங்களுடன் நாங்கள் புதிய கட்சி தொப்புள் கொடி அறுத்த உடனேயே பேர் வைத்த பொழுது கூட நின்றவர் அவர். அது மாத்திரம் இல்லை, அன்னைக்கே வந்து ஓட் ஃபார் கமல்ஹாசன் என்று குரல் எழுப்பியவர் அவர். ஸோ இன்றும் அவருடைய நிலைமை மாறவில்லை என்பதை நான் டெல்லிக்கு சென்றிருந்த போது அவரை சந்தித்த போது உணர்ந்தேன். அவரையும் எங்கள் நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவரும் வருவார். ஒரு மாநில முதல்வர் என்ற நிலையில் அவருக்கான நேரம் எது சௌகரியப்படுமோ அந்த நேரத்தில்
மக்கள் நீதி மையத்துக்காக பிரச்சாரம் மேற்கொள்வாரா சார்?
வேட்பாளர்களை நிறுத்துவதில் முரண்பாடு ஏதாவது இருக்கா சார்? குமரவேல் இப்போ உங்க கட்சியில இருந்து விலகி போனாரு. ஸோ அந்த மாதிரி முரண்பாடுகள் இருக்கா உங்க கட்சியில?
பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடுத்து வச்சிருக்காரு. கட்சிக்குள்ளேயே வந்து பல குளறுபடிகள் இருக்குது. இங்க மேல்மட்டத்துல இருக்கிறவங்க வந்து கீழே இருக்கிற அடிப்படை தொண்டர்களையோ இல்ல உறுப்பினர்களையோ வந்து ரொம்ப இதுதான் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அதுக்கு
ஜனநாயகம் இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு
இல்லை, மக்கள் நீதி maiam செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்து விட்டது. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் கீழ்மட்டத்தில்.
சார். அவர் நேரடியா உங்கள் மீது தான் குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அவருக்கு சமமாக இருக்கும்.
அவர் நேரடியா உங்கள் மீது தான் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
உங்களுக்கும் கட்சிக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும் வாட்ஸ்அப்ல தான் கட்சி
அங்க வந்து ஜனநாயகம் இல்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
இல்லை, என் மீது குற்றச்சாட்டு வைக்கவில்லை.
நடப்பதாகவும் இன்டர்னல் பாலிடிக்ஸ் அதிகமாக இருப்பதாகவும் சொல்றாரு.
எல்லாரும் குறுக்க நிற்கிறாங்கன்னு வைக்கிறாரு. அப்படி என் மீது குற்றச்சாட்டை மறுபடி வைக்கட்டும், நான் பதில் சொல்கிறேன்.
நேர்காணல் நடக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் வந்துட்டு நேர்காணல் அட்டன் பண்ண kovai sarala மேடம் என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரியான தகவல்லாம் சொன்னாங்க.
ஆமாம்மா, அதெல்லாம் இருக்குது. அதுக்கு
இல்ல சார், அவர் அட்டன் பண்ணாரா இல்லையா சார்?
கோவை சரளாவே பதில் சொல்லட்டும். அதுக்கு இது நம்ம வேற விஷயம் பேசிகிட்டு இருக்கோம்.
இல்ல சார்,
சார், அவர் உங்கள் மீது புகார் சொல்லல அப்படின்றத தாண்டி ஒரு கட்சியினுடைய தலைவரா அது உங்களுடைய சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைங்க சார்.
sir, which alliance is your
அதனால தான்
அதுக்கு என்ன செய்யணுமோ அதை கட்சி செய்து விட்டதுங்கிறேன் நான்.
உங்களை தொடர்பு கொள்வதே கடினமா இருக்குதுன்னு சொல்லி.
அந்த மாதிரி கட்சி கட்டுப்பாட்டுக்குள் இயங்காதவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்சி செய்து விட்டது.
அவர் நான் செஞ்ச தப்பை தான் கமிலா நாசர் அவங்களும் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள வந்துட்டு என்ன மட்டும் நீக்கியிருக்காங்க அப்படின்றது, அதாவது மத்திய சென்னையில வந்துட்டு தான் போட்டியிட போறதா
அவங்க அது கமீலா நாசர் அவர்கள் செய்தது அல்ல. அவங்க Facebook கில் அவங்க போடலை, யாரோ ஒருத்தவங்க செய்திருக்கலாம். அதுக்கு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, வந்து சொன்னாங்க.
சார். இப்போ ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன், நேர்காணல் வந்துட்டு கட்சி நடந்து அவர் கலந்துக்கல அப்படின்னு சொல்றாங்க, அவர் வந்துட்டு கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல எது உண்மை சார்?
இல்லை, கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே செய்தி போட்டது தான் எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர அவர் கலந்துக்கலைங்கிறத நான் சொல்ல, இங்கே வந்து உட்காருவதற்கு
சார் ஆனா அறிக்கையில
நேற்று வந்த அறிக்கையில
முன்பாகவே,
நேற்று வந்து அறிக்கையில நேர்காணல்ல கலந்துக்கல அப்படின்னு வந்திருக்கு சார்.
நேற்று வந்த அறிக்கையில அவர் கலந்துக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை.
கலந்து கொள்வதற்கு முன்பாகவே அதை சொல்லிட்டாருங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
மக்கள் நீதி மையத்தை 2 மகேந்திரன்கள் வந்து
கலந்து கொள்வதற்கு முன்பாகவே, கலந்து கொள்ளவில்லை, இருப்பினும் அதற்கு முன்பாக அறிவிச்சிருக்காரு. அறிவிக்க வேண்டியது நாங்கள் அதை தான் சொல்லியிருக்கோம்.
Sir, will you contest in the election as a candidate?
Kamal sir, Kamal sir,
I will tell you, there is still time. I have not told any other candidate. Why should I tell this?
There are some rumors are spreading you are contesting in the
It's a nice rumor. Let us spread.
Sir, அப்ப பிரபலங்களை வந்துட்டு நிறுத்த போறதா ஒரு தகவல் இருக்கு, அது உண்மையாதான் சார் இந்த கட்சி?
அதாவது நின்ற பின் பிரபலமாக போகிறவர்கள் இருக்கிறார்கள், பிரபலமானவர்கள் நிற்பவர்களும் இருக்கிறார்கள்.
Kamal sir, Kamal sir, sir, திமுக அதிமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
அவங்களுடைய கூட்டணி அரசியல் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தான் இருக்கிறது. எல்லாம் வாக்குறுதிகள், இது புதிய வாக்குறுதிகள் இல்லை, 50 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற வாக்குறுதிகளின் தொடர்ச்சியாக இதுவும் வந்திருக்கிறது.
அவர்களுடைய வாக்குறுதியிலிருந்து மக்கள் நீதி maiam எப்படி வேறுபடும் சார்?
கண்டிப்பாக அதை நீங்கள் படித்து பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும். அதை இப்போ கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை வரும்.
தேர்தல் அறிக்கை.
அதை நீங்கள் படிக்கும்போது பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்கள். 50 வருஷமாக அதையே சொல்லிகிட்டு இருக்காங்க. புதிதாக ஒரு புதிய பாதையை நோக்கி புதிய வெளிச்சத்தை பரப்ப நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பது கூடிய விரைவில், கூடிய விரைவில்.
எப்போது அதுல இருக்கக்கூடிய ஹைலைட்ஸ் ஏதாவது இருக்குமா?
அது நான் சொல்கிறேன்.
சார், நீங்க ராம்நாட்ல போட்டி போடுறீங்களா சார்? நீங்க ராம்நாட்ல போட்டி போடுறீங்களா?
அதை நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய ஆசைக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி. வணக்கம்.